வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் சில முன்னாள் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. திமுக இதுவரை இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடித்ததே இல்லை என்ற வரலாறு இருக்கும் நிலையில் அதை முதல் முறையாக உடைக்க திட்டமிட்டு வருகிறது. குறிப்பாக கூட்டணியை உடைக்காமல் பாதுகாத்துக் கொள்வது, வித்தியாசமான வேட்பாளர்களை களமிறக்குவது, புதிய தலைமுறை வாக்காளர்களை கவர்வதற்காக திட்டங்களை செயல்படுத்துவது ஆகியவற்றில் திமுக கவனம் செலுத்துகிறது. அந்த வகையில் முக்கிய துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை இந்த முறை வேட்பாளர்களாக களமிறக்க திமுக திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அவர்கள் வெற்றி பெற்றால் அமைச்சர்களாகவும் நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாம். கருணாநிதி காலத்திலிருந்து திமுக தலைமையின் குடும்பத்திற்கு நெருக்கமாக இருக்கும் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் பட்டியல் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களில் சிலர் வேட்பாளர்களாக வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக திருவாரூர் மற்றும் சென்னை ஆகிய இரண்டு தொகுதிகளில் ஐஏஎஸ் வேட்பாளர்கள் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இந்த ஒரு முடிவால் தற்போது திமுக நிர்வாகிகள் அதிர்ச்சியில் உள்ளனர். இந்த முறை நமக்கு எப்படியாவது எம்எல்ஏ சீட் கிடைக்கும் என ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சீட் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் திமுகவினர் கட்சியில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை வேட்பாளர்களாக களமிறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவு செய்திருப்பது திமுக நிர்வாகிகள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.